ஏம்மா, நடை இன்னும் திறக்கல போலையேம்மா. ஐயர் எதுவும் சொன்னாரா நேத்து? நான் கேட்கும் போது நடெல்லாம் திறந்துதான் இருக்கும் அப்படின்னு சொன்னாரே. என்னம்மா இப்படி ஆயிடுச்சு? என்னம்மா இப்படி பேசுற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வேற ஏதாவது ஒரு விஷயமா இருக்கும், நடைய திறக்காம இருந்திருப்பாங்க. நம்ம வெளியில இருந்து கும்பிட்டுட்டு போலாம் வா, நேரம் ஆகுதுல.
என்ன அலமேலு, விடிஞ்ச விடியாதமா வந்திருக்கு, ஏதாவது விஷயம் இருக்கா?
அங்கிள், நான் உங்ககிட்ட கேட்டேன் அங்கிள், இன்னைக்கு வந்து நடை திறந்துருக்குமான்ட்டு. நீங்க ஆமா, நீங்க இப்போ லாக்கில் இருக்கு.
ஏம்மா எனக்கு என்ன மூடணும்ட்டு விதியா? நீ கேட்ட அடுத்த ஒரு அஞ்சாறு நிமிஷத்துல நீ இன்னொரு ஃபோன் வந்தது. நம்ம வடக்கு தெருவில் அந்த குமாரன்ற பையன் இறந்துட்டான் போல. அப்படி இருக்கும்போது நம்ம நிறைய இன்னைக்கு திறக்க மாட்டோம்ல. இருந்தாலும் சொல்லு, நான் இப்ப உள்ளதான் போறேன், என்ன வேணும் ஆஹ் சொல்லுங்க அலமேலுக்கா.
அண்ணா, அவ சின்ன பொண்ணு, அவ பேசுறத மனசுல நினைச்சுக்காதீங்க. ஒன்றும் இல்லைண்ணே, அவளுக்கு தான் இப்போ பையன் பார்க்க போறோம். ஸோ போன இடத்துல நல்லபடியா எல்லாம் முடியணும், அதுக்கு தான்.
கவலைப்படாம போமா, அந்த அம்மா கூடயே இருப்பா, எல்லாம் நல்லபடியா நடக்கும், போயிட்டு வாங்க. வர டைம் ஆயிடுச்சு, இன்னுமா வரல? அப்பவே க அந்த கோயிலை தாண்டிட்டேன்னு சொன்னானே. சரி வந்துருவோம்.
டேய் அண்ணா, எப்பண்ணா இருக்க? வீட்டெல்லாம் எப்படி இருக்காங்க? ஊர்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? எவ்வளோ வருஷம் ஆச்சுல உன்னை பார்த்து? பஸ் லேட்டுண்ணா, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டியோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை தம்பி, பரவாயில்ல. எவ்வளோ நாளாச்சு உன்னை பார்த்து. ஆ, ஏன் ஃபோன்லேயே தான் பேசுற? ஒரு நாள் ஊருக்கு வரணும்னு தோணுதா? கேட்டா படிக்கணும் படிக்கணும் படிக்கணும். ஒரு மாசம் இங்கே தானே இருப்ப, வா. அப்ப அண்ணன் எப்படி உன்னை பார்த்துக்கிறேன்னு பாரு, வா போவோம்.
வாணா வாணா, எனக்கும் ரொம்ப பசி, இதை போய் ஏதாவது சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம்ல, போகும்போது அப்படியே ஊர் தலைவரையும் கோயில்லையும் ஒரு சாமி கும்பிட்டு போயிருவோம்ல.
சரிண்ணா, வா போவோம்.
டேய் தம்பி பாத்துக்க, இவ்வளவு பெரிய பங்களா மாதிரி இருக்கு பத்தியா? இதுதான் நம்ம ஊர் தலைவரோட வீடு. அதான் இந்த லால் செட்டுல அவர் தான் இப்ப ஊர் தலைவர்.
என்னது லால் சேட்டா? என்னண்ணா சொல்ற? நம்ம மாரிமுத்து அண்ணன் தானே ஊர் தலைவரா இருந்தாரு. அது எப்படி அந்த ரெண்டு மூணு வருஷத்துல மாறிச்சு? என்ன எனக்கு ஒண்ணுமே புரியல. இவருக்கு தமிழே வாயில வராதுண்ணா, இவர் எப்படி மக்கள் த தலைவராக்குனாங்க?
தம்பி நீ படிக்க ஊருக்கு போனல, அன்னில இருந்து மாற்றம் வந்ததுப்பா. என்னன்னா நம்ம மாரிமுத்து அண்ணனால காசு போட்டு அந்த கோயிலை கட்ட முடியல பாத்துக்க. ஆஹ் அதனால வந்து என்ன பண்ணாங்க, மக்கள் கிட்ட கொஞ்சம் வரி பணத்தை கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுவும் கோயில் திருவிழா அப்போ லாபம் வந்தா திருப்பி கொடுத்துருவோம்னு சொல்லி பார்த்தோம். யாரும் மக்கள் யாரும் ஒத்துழைக்கல. அப்பதான் அந்த லால் சேட் வந்து உழைக்கிறதுக்காக இந்த ஊருக்கு வந்தாரு, வியாபாரத்துக்காக. அப்ப அந்த இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவரே க ஃபுல்லா அந்த கோயில் ஃபுல்லா செலவு எடுத்துட்டு கட்டி கொடுத்துட்டாரு. நம்ம ஊர் கட்டுதான் உனக்கு தெரியல, யார கோயிலுக்கு வந்து நல்லா டொனேஷன் கொடுத்து நல்லா பாத்துக்கிறாங்களோ அவங்க தானே தலைவரா கொண்டாடுவோம். அப்படியே மாத்திட்டாங்கப்பா. இன்ன வரையும் அப்படியே தான் இருக்கு. ரெண்டு வருஷம் ஆகுது அவர் இந்த கோயிலுக்கு கட்டினதோட சரி, இந்த ஊருக்குன்னு ஒன்றும் பண்ணதில்லை.
இப்ப புரியுது. பணமும் ஆள் பணமும் இருந்தா என்ன வேணா ஒருத்தன் ஆகலாம், அப்படிதானே? மக்கள் தேர்ந்தெடுக்கல, காசு கொடுத்து அவனா இந்த பதவியில வந்து உட்காந்துக்கிட்டான். ம் சரி, அடுத்து எப்போ ஊர் எலெக்ஷன் எப்போ வருது?
அது வந்து ஒரு பிரயோஜனம் இல்லைப்பா. அது வருஷம் வருஷம் வரதான் செய்யுது. யாருமே அதுக்கு வந்து இது பண்ண மாட்டாங்க, போட்டி போட மாட்டாங்க லால் சைடு எதிர்த்துட்டு. அதனால அது ஒரு சும்மா வந்து ஒரு அறிக்கை டம்மர் அடிப்பாங்க, இந்த மாதிரி நாமினேட் பண்றவங்க அவங்க பேரை கொடுக்கலான்ட்டு. இது வரையும் நான் கேள்விப்பட்டு ஒருத்தரும் நாமினேட் பண்ணதில்லை. ஏன் நம்ம மாரிமுத்தானே பண்ண மாட்டாரு. என்ன சந்தோஷ், எப்படி இருக்க? யாரு இது? உன் தம்பியா? ஐயா வணக்கம், நான் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கீங்களா? ஆமா, என் தம்பி தான். இன்னைக்கு தான் ஊர்ல இருந்து வந்தான் பாத்துங்க. அப்படியே நம்ம ஊர் தலைவர்கிட்ட காமிச்சிட்டு போற போக்கில் அப்படியே கோயில்ல சாமி கும்பிட்டு போயிடலான்ட்டு அப்படியே வந்தையா. அச்சச்சோ, நல்லா சாத்திட்டேப்பா. நம்ம ஊர்ல இன்னைக்கு ஒரு கருகாரியம் விழுந்துருச்சுல, இந்த குமார் இருக்கா இல்லையா, அவன் இறந்துட்டாமா. அதனால இன்னைக்கு கோயில் நட திறக்காது. நாளைக்கு வாங்க, என்ன ஒரு பூஜை பண்ணிடுவோம்.
ஏய் சந்தோஷ், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? இது யாரு இந்த பையன்?
ஏய் hello Sethu, I'm Rajesh, glad to meet you.
என்னது கழட்டி மாட்ட போறியா? எதை கழட்டி மாட்ட போற தம்பி?
ஆமா, கலட்டி மாட்டோம் உன் ட்ரௌசரை.
<laughs> உங்க லாங்குவேஜ் நமக்கு அவ்வளவா புரியாது தம்பி. சரி, நீங்க போயிட்டு வாங்க. ஆ, நாளைக்கு கோயிலே பார்ப்போம்.
வாப்பா சந்தோஷ், சொன்ன மாதிரியே காலையில முத ஆளா மறந்துட்டியே, நாளே திறந்துட்டோன்னே. நல்லா கும்பிட்டுக்குப்பா, பவர்ஃபுல் அம்மன்.
ஐயா பூசாரி ஐயா.
சொல்லுமா அலமேலு, என்னாச்சு நேற்று போன காரியம் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதா?
ஆமா ஐயா, அவருக்கும் இவ்வளவு பிடிச்சிருச்சு, இவளுக்கும் அவரை பிடிச்சிருச்சுயா. தேதியெல்லாம் குறிச்சிட்டு வந்துட்டோம்.
என்னது தேதியை குறிச்சிட்டு வந்துட்டீங்களா? எதா இருந்தாலும் அம்மன் தாம்மா முடிவு பண்ணணும், நீங்க முடிவு பண்ண முடியாது. எத்தனை வருஷமா இந்த ஊர்ல இருக்கீங்க? இந்த ஊர் கட்டு உங்களுக்கு தெரியும்ல?
டேய் அண்ணா, லூசாடா இவன். அவங்களுக்கு பிடிச்சா போதும்டா, இவனடா பைத்தியக்காரன் மாதிரி பேசிட்டு இருக்கான்.
டேய் தம்பி அமைதியா இரு, இந்த ஊர்ல எல்லாம் அப்படிதான் நடக்கிற கூத்து எல்லாத்தையும் நீயே பாத்துட்டு இரு.
இல்ல ஐயரே, எனக்கு தெரியும் இந்த ஊர் கட்டு என்ன எல்லாமே தெரியும். ஆனா என்ன பண்றது, ரெண்டு பேருக்கும் பிடிச்சி போச்சு.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா, ஊர் கட்டுனா கட்டுதான். இந்த பேப்பர்ல எழுதி எப்பவும் போல இந்த அம்மன் சன்னதியில நான் வச்சிருவேன். சார் நல்லா சாத்திட்டு நாளைக்கு காலையில நட திறக்கும் போது அதுல என்ன எழுதியிருக்கோ அதுதான் சொல்லியாச்சு.
டேய் அண்ணா, இவன் சொல்றத பார்த்தால நைட்டோட நைட்டா அம்மன் வந்து அந்த பேப்பர்ல எழுதிருமாமா?
வாய மூடுடா, அது இந்த ஊரோட நம்பிக்கை சரியா? அதுலலாம் நீ தலையிடாத. வந்துமா ஒன் மந்த் ஜாலியா இருந்துமா திருப்பி ஹாஸ்டலுக்கு கிளம்புற வழியை பாரு.
உங்களெல்லாம் திருத்தவே முடியாதுடா.
பரவாயில்லையே, எல்லாரும் சொன்ன டைம்க்கு வந்துட்டீங்களே. சரி கொஞ்சம் பொறுங்க, ஊர் தலைவர் மட்டும் வந்துட்டோம்.
அப்புறம் சாமி எல்லாம் வந்தாச்சு போலயே. வேற என்ன எடுத்து படிங்க. அக்கா என்ன சொல்லியிருக்கான்னு பாப்போம்.
வேண்டாம்னு எழுதியிருக்கு. அக்காக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை போல. ஏமா அலமேலு, நீ உன் பொண்ணுக்கு வேற ஒரு பையனும் நல்ல பையனா கிடைக்கும் சரியா? இந்த வரன் வேண்டாம், ஆத்தா அருள் கொடுத்துட்டா.
அம்மா இப்பயே சொல்லிட்டேம்மா, எனக்கு மட்டும் இந்த கல்யாணம் நடக்கலைன்னா நான் உயிரோட இருக்க மாட்டேன்.
ஐயா பரவாயில்லையே, இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை நான் இதுவரையும் பார்த்ததும் கிடையாது. கடவுள் இப்படி ஒரு அருள் புரியும்ட்டு நான் கேள்விப்பட்டதும் கிடையாது. சரி, இந்த ஊர் தலைவர் எலெக்ஷன் வருதுல்ல, உங்க தலைவரை எதிர்த்து என் அண்ணன் நிக்க போறாரு. இது சரிப்பட்டு வருமானு உங்க கடவுள்கிட்ட கேட்டு சொல்லுங்க. நாளைக்கு இதே சன்னதியில பார்ப்போம்.
அதுக்கு என்ன தம்பி பேசா பண்ணிடுவோம். எல்லாரும் எலெக்ஷன்ல நிக்கிறது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். இதுல யாருக்கும் விருப்ப கருத்து கிடையாது. நான் இன்னைக்கு எழுதி வச்சிடறேன், காலையில வந்து பார்ப்போம்.
என்ன சந்தோஷ், ஆ மூஞ்சில சிரிப்பு தெரியுதே உன் தம்பி பேச பேச. என்ன எதுக்குற அளவுக்கு நீங்க பெரிய ஆள் ஆயிட்டீங்களா? சரி, நாளைக்கு அம்மனோட கருத்து கேட்போம், என்ன சொல்றான்னு பார்ப்போம்.
ஏன்னா நினைச்சு பாரு, இவனுக்கு ஏதோ ஃப்ராடு பண்றானுங்க. நைட்டு எழுதி வைப்பானுங்க, காலையில வந்து ஆத்தா எழுதி வச்சிருமா. எனக்கு என்னமோ இவனுங்க கடவுள் வச்சு பிசினஸ் பண்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நீ என்ன நினைக்கிற?
எனக்கும் அதான்டா தம்பி டவுட்டா இருக்கு. இவங்க நடைய சாத்துறாங்க பாத்தியா, அதுக்கப்புறம் எனக்கு உள்ள போயிட்டு யாரோ அதை மாத்தி எழுத வைக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
அதேதான் நான் நினைச்சேன், நீ சொல்லிட்ட. இன்னைக்கு பிடிக்கிற பாரு நைட்டு போயிட்டு ஏன் அந்த வேலையை பாக்குறான்ட்டு. நைட்டு ஃபுல்லா சன்னதிக்குள்ளதான் உட்காந்துட்டு இருக்க போறேன், யாருக்கும் தெரியாம. கையும் களவுமா நீ நான் பிடிக்கிறேன். இன்னைக்கு பாக்குறேன் டேய், எவன் இங்க வந்து என்னத்தை எழுதி வைக்கிறான்ட்டு. முதல்ல உள்ள போய் ஒளிஞ்சுப்போம்.
அந்த பையன் கிட்டே கொஞ்சம் உஷாரா இருக்கணும். நாம குட்டி பையன்னு நினைச்சா அவன் நமக்கே சவால் விடுறானா? ஆ, யாரும் இல்லை, வரும்போது நல்லா பார்த்தாச்சு. சரி, நம்ம பேப்பரை மாத்தி வச்சிருவோம், நம்ம பேரை எழுதி வச்சிருவோம் எப்பவும் போல. பாடா, பேர் அழகா எழுதியாச்சியா. சரி, அங்கேயே வச்சிருவோம். <laughs> இப்போதான் நிம்மதியா இருக்கு. சரி, நம்ம பேரை எப்பவும் போல எழுதி வச்சாச்சு. நாளைக்கு ஐயர் நடைய திறந்த உடனே இந்த பேப்பரை எடுத்து வாசிக்கும் போது ஊர் மக்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிடும். சரி, நம்ம இப்ப கிளம்பலாம், யாரா வந்துட போறாங்க.
ஓஹோ சரி, இதுக்கெல்லாம் நீதான் காரணமா? நான் கொஞ்ச நேரத்துல ஐயரை தப்பா நினைச்சிட்டேன். சரி பரவாயில்ல, இப்ப இந்த உண்மையை போய் நான் அந்த ஊர் மக்கள்கிட்ட சொன்னா எவனும் என்ன நம்ப மாட்டான். இந்த ஊரை விட்டு என்னதான் வெளியே போக சொல்லுவான். இந்த ஒரு பழமொழி சொல்லுவான், கேள்விப்பட்டிருக்கியா? அவன் கையை வச்சு அவன் கண்ணையே குத்துறதுன்ட்டு. அதே மாதிரி நான் ஒரு வேலை பண்றேன் பாரு. இந்த பேப்பர்ல மறுபடியும் அண்ணன் பேரை எழுதி வைக்கிறேன். நாளைக்கு என் அண்ணன் பேரை இந்த ஊர் தலைவரை ஐயர் வந்து வாசிப்பாரு. அப்ப தெரியும் உனக்கு.
ஆ, எல்லாரும் வந்தாச்சு. ஐயர், அந்த பேப்பரை எடுத்து படிங்க. அத்தா என்ன சொல்லியிருக்கான்ட்டு எல்லாருக்கும் தெரியட்டும். இது என்னவா இருந்தாலும் எல்லாரும் அந்த விஷயத்த ஒத்துக்கணும். இது காலங்காலமா நம்ம ஊர்ல ஃபாலோ பண்ற ஒரு விஷயம். சரி ஐயர், நீங்க அந்த பேப்பரை எடுத்து படிங்க.
இதுக்கு எதுக்கு படிக்கணும், அதான் எல்லாருக்கும் தெரியுமே, உன் பேர் தான் வரும். சரி, நான் இப்போ ஆத்தா என்ன சொல்லியிருக்காளோ அதை அப்படியே நான் படிக்கிறேன். ஆத்தா என்ன சொல்லியிருக்கானா, இன்னில இருந்து இந்த ஊரோட தலைவர் சந்தோஷ் சார் தான்.
இல்ல இல்ல, பூசாரி ஐயா, மறுபடியும் அந்த பேப்பரை நல்லா படிங்க. அதுல சந்தோஷம் இருக்கா இல்ல என் பேர் இருக்கா?
இல்ல ஐயா, நான் நல்லா பார்த்துட்டேன். இந்த தடவை ஆத்தா உத்தரவு வந்து சந்தோஷ பேர் தான் எழுதியிருக்கு. நீங்க சொன்ன மாதிரி இந்த பேப்பர்ல என்ன எழுதியிருக்கோ அதை தான் நம்ம வந்து காலங்காலமா பின்பற்றிட்டு இருக்கோம். அதனால இனிமே இந்த ஊரோட தலைவன் சந்தோஷ் தான்.
இந்த கதையை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லாரும் கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த கதை சொல்ல வர கருத்து என்னன்னா, நம்ம என்னதான் குறுக்கு வழியில மேல போகணும்னு நினைச்சாலும் அதுக்கப்புறம் விழுற சருவல் வந்து ரொம்ப பெருசா இருக்கும். அந்த சருவல்ல இருந்து கண்டிப்பா நம்மளால எழுந்துக்கவே முடியாது. வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களை நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோல மீட் பண்றேன். Bye bye.